பெருங்களத்தூர் பகுதியில் பல மாதங்களாக போலீசாரிடம் சிக்காமல் கடைகளுக்கு குட்கா சப்ளை செய்து வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 500 கிலோ குட்கா பொருட்கள் மற்றும் காரை பறிமுதல் செய்துள்ளனர். சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் ஆலப்பாக்கம் பகுதியில் சொகுசு காரில் குட்கா பொருட்களை கடத்தி வந்து சிறிய கடைகளுக்கு சப்ளை செய்யப்பட்டு வருவதாக பீர்க்கன்கரணை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து பீர்க்கன்கரணை போலீசார் ஆலப்பாக்கம் பகுதியில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த வெள்ளை நிற காரை மடக்கி நிறுத்தி சோதனை நடத்தியதில் அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட 150 கிலோ குட்கா பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து குட்கா மற்றும் காரை பறிமுதல் செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் செங்குன்றத்தை சேர்ந்த 37 வயதான சத்யா, பொழிச்சலூரை சேர்ந்த 34 வயதான சவுந்தரராஜன் என தெரியவந்தது. பின்னர் செங்குன்றத்தில் உள்ள சத்யா வீட்டிற்கு சென்று சோதனை நடத்தி வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 350 கிலோ குட்காவையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறைக்கு அனுப்பி வைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.